இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் அதிகாரம் ஒன்பது வசனம் மூன்று. அவன் பிரயாணமாய் போய் தமஸ்குவுக்கு சமீபித்த போது சடிதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். சடிதியிலே நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்திலே ஏசப்பா உங்க வாழ்க்கையில அற்புதத்தை நிச்சயமாக செய்ய போகிறார். பிரியமானவர்களே, எப்பேற்பட்ட நபரா இருக்கட்டும், எப்பேற்பட்ட கடினமுள்ள நபரா இருக்கட்டும், ஏசப்பா நினைத்தால் சடிதியிலே அவர்களை மாற்ற முடியும். ஒரு சகோதரி கடந்த நாட்களில் கால் பண்ணி ப்ரேயர் பண்றதுக்காக கால் பண்ணியிருந்தாங்க. பயங்கரமான ஒரு நெருக்கம், ஆண்டவரை ஆராதித்தது நிமித்தம், ஜெபித்தது நிமித்தம் அவங்க கணவர் பயங்கரமாக அடி அடித்து பயங்கரமாக காயப்படுத்தியிருக்காங்க. இந்த சகோதரி கிட்ட நான் சொன்ன ஒரு காரியம், எப்பேற்பட்ட மனுஷனையும் ஆண்டவரால மாற்ற முடியும். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. கல்லான இருதயங்களை கூட கர்த்தர் மாற்றுவார். வைராக்கியமாய் பக்தியாயிருக்கிற எப்பேற்பட்ட மனுஷனையும் ஆண்டவரால் மாற்ற முடியும். இந்த சவுல் சாதாரணமான ஒரு மனிதர் அல்ல. கர்த்தருடைய பிள்ளைகளை, ஜெபிக்கிற பிள்ளைகளை வீடுகள் தோறும் நுழைந்து துன்பப்படுத்தின மனுஷன்தான் இந்த சவுல். இந்த சவுலுக்காக எப்படி ஜெபித்திருப்பாங்க சபையார் எல்லாரும் கண்ணீரோடு ஜெபித்திருப்பார்கள். பயங்கரமான நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு உபத்திரவப்படுத்தப்பட்ட இந்த சூழ்நிலையில சவுலுக்காக ஒரு கூட்டம் ஜெபித்திருக்கும். பிரியமானவர்களே, சவுல் எதிர்பார்க்கல, சவுலுடைய வாழ்க்கையில இப்படி நடக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு சவுலுக்கிட்ட கிடையாது. ஆனாலும் பிரயாணமாய் போய் கொண்டிருக்கிற சவுலை சந்திக்கும்படியாய் சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி வந்தது. கர்த்தர் பேசினார், கர்த்தர் சந்தித்தார், கர்த்தர் தொட்டார். கல்லான இருதயம், வைராக்கியமா இருந்த அந்த மனுஷனை கர்த்தர் மாற்றினார். பிரியமானவர்களே, இந்த சவுல் பவுலாக மாறின பின்பு கர்த்தருக்காக அடிக்கப்படுகிறார், நொறுக்கப்படுகிறார், பாடுகள் படுகிறார். எவ்வளோ தன்னுடைய பிராணனே சேதம் அள வருகிற அளவிற்கு அவருடைய வாழ்க்கையில கடந்து வந்தது. பிரியமானவர்களே, நீங்களும் ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. என்னுடைய கணவர் ரட்சிக்கப்பட மாட்டாரா, என்னுடைய குடும்பத்துல ஒரு ரட்சிப்பு வராதா என்று எதிர்பார்த்து கொண்டு நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க.
சடுதியிலே கர்த்தர் கிரியை செய்வார். அவர்களை கர்த்தர் தொடுவார். தேவ பிரசன்னம் தொடும், தேவ மகிமை தொடும். ஒரு மாற்றம் உண்டாக போகிறது. ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. சடுதியிலே நீர் தொட்டால் போதும், எப்பேற்பட்ட மனுஷனா இருந்தாலும் ஒரு மாற்றம் உண்டாகுமே ஆண்டவரே. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற நெருக்கங்கள், பிரச்சனைகள், ரட்சிக்கப்படாத கணவர் நிமித்தமாக அடிக்கப்படுகிறாங்கப்பா, நொறுக்கப்படுகிறாங்கப்பா, எவ்வளோ பாடுகள் படுகிறாங்கப்பா. நீர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிற தகப்பன், எப்பேற்பட்ட மனுஷனையும் விடுவிக்கிற ஆண்டவர், நீர் ரட்சிப்பீராக. சடுதியிலே கர்த்தருடைய கரம் வெளிப்படுகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. பெரிய காரியங்களை செய்வீராக. கடன் பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும் சுவாமி. நீர் கிரியை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். குழந்தை இல்லையே என்று சொல்லி ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க. கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். தடைகள் எல்லாம் மாறட்டும். இந்த நாள் முழுவதும் ஏசப்பாவுடைய கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். சடுதியிலே கர்த்தர் ஒரு மாற்றத்தை தருவார். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தருடைய கிரியை நீங்கள் காண்பீர்கள். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.